அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈமான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டிய மூன்று தன்மைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய நேசத்தை நமக்கு ரொம்ப அழகாக பெற்றுத்தரக்கூடிய இந்த மூன்று தன்மைகள் சூரே ஆலி இம்ரானில் 134வது ஆயத்தாக வரக்கூடிய அல்லதீன யூன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்பத்திலும் துன்பத்திலும் தான தர்மங்களை செய்யக்கூடியவர்கள் அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். நல்ல பைசா இருந்தால், நல்ல செல்வம் இருந்தால் தான தர்மம் செய்யறதில்லை. மாறாக கஷ்டமாக ஏழ்மையில் இருக்கக்கூடியவரும் அல்லாஹ்வினுடைய பாதையில் தான தர்மம் செய்கிற பொழுது, அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்கிற பொழுது பள்ளிவாசல்கள், மதரசாக்கள் இருக்குகின்றது, தீனுடைய ஸ்தாபனங்கள் நடைபெறுகிறது. இது எல்லாமே ஒரு மூமின்கள் முஸ்லிம்களுடைய வருவாயை கொண்டு அவர்கள் தரக்கூடிய ஒரு சிறும் சிறும் தொகைகளை கொண்டுதான் அல்லாஹ் தாலா இவைகளை நடாத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவைகளெல்லாம் நடக்கிறதுக்கு முஸ்லிம் வியாபாரிகள் மிக முக்கிய காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ ஏழ்மையில் இருக்குகின்ற நிலையிலும் அல்லாஹுக்காக வேண்டி பிரியமான வண்ணம் தான தர்மங்களை செய்வது, நல்ல வளம் வறுமை, அதே போன்று இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, நலமாக இருப்பது நோய்வாய்ப்படுவது என்பது எல்லாமே அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து நடக்கக்கூடியவை. ஏழ்மையை தருபவனும் அவனே, நல்ல உயர்வையும் கண்ணியமான சூழ்நிலையும் தருபவனும் அவனே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகையால் தான் சொன்னார்கள், எவர் ஒருவர் ஏழ்மையான நிலையில ஒரு திர்ஹம் செலவு செய்வார் என்றால், அல்லாஹ்வினுடைய பாதையில செலவு செய்தால் அல்லாஹு தாலா 1,00,000 அளவிற்கு அவருக்கு அதனுடைய சவாபை தருகிறான், அதனுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்தி தருகிறான், அவருக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் தருகிறான் என்று சொன்னார்கள். அப்போ நாம் வறுமையாக இருக்கிறதே, நாம் எங்கெங்கே போய் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் வறுமையை மறந்து அல்லாஹுக்காக வேண்டி தான தர்மங்களை செய்து பாருங்கள், அல்லாஹ் உங்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்குகின்றான். அடுத்து இந்த சூரிய ஆலி இம்ரானுடைய 134வது ஆயத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வல் காதிமீனல் கைஸ். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், கோபத்தை விழுங்கக்கூடியவர்கள் அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இன்னைக்கு எத்தனை சமயங்களில் நாம் நம்மளுடைய கோபத்தை கட்டுப்பாடு இல்லாத நிலையில் ஆக்கி வைத்திருக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு எப்போ கோபம் வருது? தனக்கு பிடிக்காதது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததுன்னா அல்லது தன்னுடைய கண் முன்னால் நடக்கிற பொழுது அவருக்கு தானாக கோபம் வருவதை பார்க்கிறோம். நிறைய மனைவிகளுடைய விஷயத்தில், பிள்ளைகளுடைய விஷயத்தில், எதிரிகளை பழி வாங்கக்கூடிய விஷயத்தில், தனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையிலேயோ அல்லது தன்னுடைய வியாபாரத்திலேயோ தன் கண் முன்னால் நடக்கிற பொழுது மனுஷனுக்கு கோபம் வருது.
அப்போ அந்த சமயத்தில் நாம் கோபத்தை கட்டுப்படுத்தி செயல்களை அணு அணுவாக சரியான முறையில் நம்மளுடைய பேச்சுகள் சரியான முறையில் அந்த காரியத்தை எப்படி அழகான முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நம்ம கோபத்தினுடைய அடிப்படையால் வரக்கூடிய கோபத்தினுடைய செயல்பாடுகளை நாம் அப்படியே ஆக்கிக்க கூடாது. பல குற்றங்கள் கோபத்தினால் ஏற்படுகிறது அல்லவா, இந்த துனியாவில் நாம் பார்க்குறோம். பல குற்றங்கள் இன்றைக்கி சிறைச்சாலையில் ஜெயிலில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக இருப்பாங்க. இவரா அந்த விஷயத்தை செஞ்சார் அப்படின்னு நமக்கு டவுட்டு வர்ற அளவுக்கு அவங்களுடைய சாதுத்தனம் அப்படி இருக்கும். ரொம்ப பார்த்தா சாஃப்டாக பேசுவாங்க, போவாங்க, வருவாங்க. என்னங்க தப்பு பண்ணீங்க அப்படின்னா அவர் சொல்கிற லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். இதெல்லாம் எப்படிங்க பண்ணீங்க அப்படின்னா கோபம் வந்துச்சு அதனால் செஞ்சிட்டேன் அப்படின்வார். ஒரு சின்ன கோபத்தினுடைய காரணத்தால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போய் இருக்கக்கூடிய பல மக்களை நம்மளுடைய கண் முன்னால் நாம் பார்க்குறோம். அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கோபம் என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய நிலை என்று சொன்னார்கள். ஷைத்தானுடைய சூழ்ச்சியால் வரக்கூடியது என்று சொன்னார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷைத்தானை அல்லாஹ் நெருப்பால் படைச்சான். நாம் கோவப்படுற போதும் உடம்பெல்லாம் சூடாகி ஆகிரும் இல்லையா, நாடி நரம்புகள்லாம் சூடாக ஆயிரும். அப்போ கோவப்படுகிற பொழுது பல முசீபத்துகள் நம் உடல் சார்ந்தும் மனம் சார்ந்தும் ஏற்படுகிறது. அதே போல் அல்லாஹ்வினுடைய நேசர்களின் பட்டியலிருந்தும் நாம் தூரமாக ஆகிவிடுகிறோம். அதனால்தான் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கோபம் வந்தது என்று சொன்னால் உடனே நீங்கள் ஒது செய்து கொள்ளுங்கள். உடம்பு சூடாயிடுது இல்லையா, இப்போ முகத்தை கழுவுறோம், ஒது செய்யணும், கை கால்களை கழுவுறோம், தலைக்கு மசாஜ் செய்கிறோம். அப்படின்னு செய்கிற பொழுது வாயை கொப்பளிக்கிறோம், நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறோம். ஒது செய்வதை கொண்டு அல்லாஹு தாலா உடலால் ஷைத்தானால் ஏற்பட்டிருக்கிற அந்த உஷ்ணத்தை அல்லாஹு தாலா நீக்கி விடுகிறான். நாம் ரொம்ப லேசாக உணர முடியும். அந்த கோபத்தை விட்டும் நாம் வெளியே வருவதற்கு வழியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நீங்கள் கோபம் அதிகமாக வந்தால் ஒது செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. இன்னும் சில ஹதீசுகள் அறிவிப்பில் வருது, அதிகமாக கோபம் வருகிற பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதிக்கொள்ளுங்கள். ஏன்னா ஷைத்தானை விரட்டிட்டோன்னு சொன்னால் உடலுக்குள்ள அந்த உஷ்ணம் குறைஞ்சிரும். உடனே என்ன ஆயிரும், அந்த கோபம் நம்மளை விட்டு போயிடும். அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வந்தால் நீங்கள் நின்று கொண்டிருந்தால் அமர்ந்து விடுங்கள்னு சொன்னாங்க. நின்றுக்கிட்டு இருக்கிறார் ஒருத்தர், கோபம் அதிகமாக இருக்குது, உஷ்ணம் அதிகமாக இருக்குது, டென்ஷன் ஆகுது, டிப்ரெஷனில் இருக்கார், டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுங்க, அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காருங்க, ரிலாக்ஸாக உட்காருங்க. அல்லாஹு தாலா உங்களுடைய அந்த கோபத்தை தாழ்த்தக்கூடிய சக்தியும் நமக்குள்ளவே அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஷைத்தான் இந்த பக்கம் ஊசலாட்டத்தை போட்டான்னா இன்னொரு பக்கம் பல நல்ல காரியங்களை நமக்கு தரக்கூடிய பல விஷயங்களை அல்லாஹ் நம்ம உடம்புக்குள்ளே அல்லாஹ் சேர்த்து வைத்திருக்கிறான். அவைகளுடைய உதவியை கொண்டு நாம் என்ன செய்ய முடியும், அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியும் சகோதரர்களே. ஆகையால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோபம் வந்தால் நீங்கள் தண்ணீரை குடியுங்கள். கோபம் வந்துருச்சுன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடம்பு சூடாயிடுச்சு, அதை சில் பண்ணுறதுக்காக, அதை கூல் பண்ணுறதுக்காகத்தான் இந்த காரியங்கள் எல்லாம் இருக்கும். நின்றுட்டு இருந்தீங்கன்னா உட்காந்துருங்க. ரொம்ப சூடாக இருக்குது, உஷ்ணமாக இருக்கிறோம், கோபமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தண்ணி குடிங்க, பிஸ்மில்லான்னு தண்ணி குடிங்க. இல்லைன்னா படுத்துருங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப கோபம் அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் படுத்துருங்க, ரிலாக்ஸாக படுங்க, கோவப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. அப்படியும் படுத்தும் கோபம் அடங்கவில்லை என்றால் ஹதீஸுகளில் வருகிறது, நீங்கள் உருளுங்கள் என்று சொன்னாங்க. உருள்றது பிறல்றது இருக்குல்ல, அது மாதிரி கோபம் படுத்தும் அடங்கவில்லை என்றால் நீங்கள் உருளுங்கள் பிறழுங்கள் என்று சொன்னார்கள். ஆக கோபத்தை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணிக்குங்க, கோவப்படாதீங்க என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு அதற்கு உதவி செய்ய வேண்டும். இது இரண்டாவது விஷயம். ஒன்று என்னங்க, ஏழ்மையிலும் அல்லாஹுக்காக வேண்டி தான தர்மங்களை செய்வது. இரண்டாவது, கோபம் வந்தால் அதை விழுங்குவது. உண்மையில் நாம் யோசித்து பார்க்குறோம், நம்ம கோபத்தால் பல உறவுகளுடைய பிரிவுகளை நாம் ஏற்படுத்துகிறோம். நம்மளுடைய இந்த கோபத்தின் காரணத்தால் பல உறவுகளை நாம் இழந்து விடுகிறோம். கண்ணியமானவர்களே, பெற்றோர்களினுடைய இழப்பு, கூட பிறந்தவங்க கூட சண்டை சச்சரவு, நம்மளுடைய பிள்ளைகள் நம்மின் மீது கண்ணியம் இல்லாமல் போகுவது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்களின் மீது கோவப்பட்டு ஏதாவது நாம் பேச்சுவார்த்தைகள் அதிகமாகிற பொழுது அவர்களும் அவர்களுடைய மனசுலையும் இவர் எப்போ பாரு கோவப்படக்கூடிய ஆள் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் பாதுகாக்கணும். நாமாகவே உருவாக்கி விடுகிறோம். சிலர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், நாம் எப்போ பாரு கோபமாக இருக்கிற மாதிரி ஒரு ஆளாக இருந்தால் தான் நமக்கு கண்ணியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியாதா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கோபம் வரும். நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வந்துடுச்சுன்னா தாடியை பிடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருவாங்க. இல்லை முகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகமெல்லாம் நிறம் மாறிவிடும். அந்த நேரத்தில் யார்ட்டையும் பேச மாட்டாங்க, யாரிடமும் பேச மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள், நிதானமாக இருப்பார்கள். அமைதியாக இருந்து அந்த கோபம் உஷ்ணம் முழுசாக இறங்கின பிறகு அப்புறம் தன்னுடைய செயல்பாடுகளை செய்வாங்க. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், கோபத்தை மட்டும் நாம் கட்டுப்படுத்துகின்ற அந்த உணர்வை, அந்த சக்தி, அந்த பலத்தை நாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பல உறவுகள் பிரிவு இல்லாமல் அனைவரோடு முகப்பத்தா நடக்கிற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ்வே ஏற்படுத்திடுறான். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களிடம் உங்களுக்கு நல்ல பெயரை அல்லாஹ் உருவாக்கி தருகிறான், உங்களுடைய மனைவிடம் நல்ல பெயரை அல்லாஹ் உருவாக்கி தருகிறான். அதே போன்று நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளோட முஹப்பத்தாக இருப்ப. எப்போ பாரு கோவப்பட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிற பொழுது சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே இதனுடைய பாதிப்பு ஏற்படுகிறது. அதனால் என்ன ஆகணும்னு சொன்னால், அவர்களின் உள்ளத்தில் இருக்கிற முஹப்பத்தை குறைச்சிடுறோம் நாம் நம்மளுடைய கோபத்தால்.
அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய நெருக்கமானவர்கள், அவர்களுடைய அன்பையும் இழப்பதற்கு இந்த கோபம் மிகப்பெரிய காரணமாக ஆகிவிடுகிறது. அப்போ இவங்க எல்லாருடைய முகப்பத்தை நாம் முழுசாக பெறணும்னு சொன்னால் அடிக்கடி அதிகமாக கோவப்படாமல் இருக்க வேண்டும். கோவப்படாமல் இருந்தால் இவர்களுடைய முகப்பத்தும் நமக்கு கிடைக்கும், அதை விட அதிகமாக அல்லாஹ்வினுடைய நேசமும் நமக்கு கிடைக்கும். வல் காதிமீனல் கைஸ் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். பிறகு அல்லாஹு தாலா மூன்றாவது தன்மையாக அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான ஆளாக நாம மாறணும்னு சொன்னால் மூன்றாவது தன்மையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹு தாலா நல்ல குணம் உடையவர்களை, நல்ல தன்மை உடையவர்களை, அழகான பண்பு உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இந்த மூணு தன்மை அல்லாஹ் சொல்லிட்டு இதெல்லாம் அழகான பண்பு என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த அழகான பண்பு இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். மூன்றாவது நாம சொன்னோம், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களை மன்னிக்கக்கூடியவர்கள். எப்பயாவது யாராவது நமக்கு சிரமத்தை அவங்க தந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாம் பொறுமையாக இருக்கிறோம். பிறகு அவங்களே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, ஏதாவது நம்மகிட்ட இருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அபகரிச்சுக்கிட்டாங்க, பிறகு அவங்களே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் அவர்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அது நம்மளுடைய உறவுகளாக இருக்கலாம், பந்தங்களாக இருக்கலாம், சொந்தங்களாக, நண்பர்களாக இருக்கலாம், மஹல்லாவில் இருக்கிறவங்களாக இருக்கலாம், எங்கேயா வழியில் போகிற பொழுது இருக்கலாம். யாராவது தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா உடனே அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் வல் ஆஃபீன அனின்னாஸ், மன்னிக்கக்கூடியவர்களாக அந்த பண்பு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது ரசூல்மார்கள், சஹாபாக்கள், நல்லடியார்களுடைய பண்பு. யாராவது ஒருத்தவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னால் பிகு பண்ணாமல் நாம் என்ன சொன்னோம், அல்ஹம்துலில்லாஹ், சரிப்பா நான் மன்னிச்சிட்டேன், அப்போவே நான் உன்னை மன்னிச்சிட்டேன். அப்போ செய்கின்ற பொழுது நமக்கு யாராவது ஒருத்தவங்க கஷ்டம் தர்றாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அந்த கஷ்டத்தை நாம் மன்னித்து விடுவோம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அல்லாஹ் தாலா கேட்ட இந்த மூன்று விஷயங்கள், ஒன்று ஏழ்மையில் தர்மம், இரண்டாவது கோபத்தை விழுங்கி விடுதல், கோபப்படாமல் இருக்கிறது, மூன்றாவது யாராவது நம்மிடம் மன்னிப்பு கேட்டு வந்தால் அவர்களை மன்னிப்பது. ஆகச் சிறந்த இந்த தன்மைகளின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியமான வாழ்க்கையை அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் நசீபாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.